கல்லில் வளர்ந்து வரும் எந்த நோய் தாயே, உன்னை சொல்லி சொல்லி உயிர் வளர்க்கும் பேதையும் நானே. வயல்வெளியில் வந்த வஞ்சியே வளர்ப்பிறையே, பனங்காட்டு கொல்லையிலே பாராளும் பார்வதியே. கல்லில் வளர்ந்து வரும் எந்த நோய் தாயே, உன்னை சொல்லி சொல்லி உயிர் வளர்க்கும் பேதையும் நானே. வயல்வெளியில் வந்த வஞ்சியே வளர்ப்பிறையே, பனங்காட்டு கொல்லையிலே பராளும் பார்வதியே. நினைப்பற்று போகும் வரையில் உன் நினைப்பு தாம்மா, என் துணைக்கென்று ஓர் தெய்வம் துர்க்கையம்மா நீதான். நினைப்பற்று போகும் வரையில் உன் நினைப்பு தாம்மா, என் துணைக்கென்று ஓர் தெய்வம் துர்க்கையம்மா நீதான். தேனோடும் பால் கலந்து தினமும் உனக்கு தந்தேன், கண்ணங்கருத்தவளே காத்திடம்மா என்னாலும். தேனோடும் பால் கலந்து தினமும் உனக்கு தந்தேன், கண்ணங்கருத்தவளே காத்திடம்மா என்னாலும். கல்லில் வளர்ந்து வரும் எந்த நோய் தாயே, உன்னை சொல்லி சொல்லி உயிர் வளர்க்கும் பேதையும் நானே. வயல்வெளியில் வந்த வஞ்சியே வளர்ப்பிறையே, பனங்காட்டு கொல்லையிலே பராளும் பார்வதியே. விழும் முன்னே ஓடி வந்து தாங்கிக் கொள்வாய் நீயே, நான் அழுதல் தாங்காத என் ஆருயிரும் நீயே. விழும் முன்னே ஓடி வந்து தாங்கிக் கொள்வாய் நீயே, நான் அழுதல் தாங்காத என் ஆருயிரும் நீயே. முழுதாய் உன்னை அறிய போதுமாய் பிறவிந்தான், அன்பிருந்தால் போதுமம்மா ஆவிதன்னில் நீ கலப்பாய். முழுதாய் உன்னை அறிய போதுமா பிறவிந்தான், அன்பிருந்தால் போதுமம்மா ஆவிதன்னில் நீ கலப்பாய். கல்லில் வளர்ந்து வரும் எந்த நோய் தாயே, உன்னை சொல்லி சொல்லி உயிர் வளர்க்கும் பேதையும் நானே. வயல்வெளியில் வந்த வஞ்சியே வளர்ப்பிறையே, பனங்காட்டு கொல்லையிலே பராளும் பார்வதியே. ஆரோடும் ஊரினிலே பிறந்தேனே அம்மா, நீ சீரோடு வாழும் இடம் சேர்ந்தேனே அம்மா. ஆரோடும் ஊரினிலே பிறந்தேனே அம்மா, நீ சீரோடு வாழும் இடம் சேர்ந்தேனே அம்மா. ஈரேழு லோகத்திலும் இடமெனக்கு வேண்டாம் அம்மா, உன் திருவடி தரும் நிழல்தான் தினம் தினம் வேண்டும் அம்மா. ஈரேழு லோகத்திலும் இடமெனக்கு வேண்டாம் அம்மா, உன் திருவடி தரும் நிழல்தான் தினம் தினம் வேண்டும் அம்மா. கல்லில் வளர்ந்து வரும் எந்த உயிர் தாயே, உன்னை சொல்லி சொல்லி உயிர் வளர்க்கும் பேதையும் நானே. வயல்வெளியில் வந்த வஞ்சியே வளர்ப்பிறையே, பனங்காட்டு கொல்லையிலே பாராளும் பார்வதியே, என்னையாளும் பார்வதியே, என்னையாளும் பார்வதியே.